ஹலோ எவ்ரி ஒன், இன்று ஆரோக்கிய குறிப்பில் வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு உணவுப் பொருள்னு சொல்கிற கூட முக்கியமான ஆயுர்வேதா சித்தா மருந்து பொருள் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி எக்கச்சக்கமாக சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ சிறப்பு தன்மைகள் இருக்குது. இவ்வளோ விஷயம் என்னத்தை பற்றி சொல்ல போகிறேன்றீங்களா? தேன், சரிங்களா? அதை பேரை கேட்கும்பொழுது தித்திக்கும் இல்லையா? இந்த தேனில் உள்ள குளுக்கோஸ் வந்து பார்த்திங்கன்னா இரத்த நாளங்களை வந்து நல்லா விரிவடை செய்து சீராக இயங்க வைக்கிறது. ஸோ ரத்த நாளங்கள்லாம் சிறப்பாக இருந்துச்சுனாலே உங்களுக்கு நல்லா என்ன பிரச்சனை வராதுன்னா இதய சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் வராமல் குறையும். அடுத்தபடியாக தேனில் வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யா மற்ற நாடுகள்லாம் பார்த்திங்கன்னா அரபு நாடுகள்லாம் பார்த்திங்கன்னா உணவுப் பொருட்களோட கலந்து சாப்பிட்ற பழக்கம் இருக்குது. ஸோ அதனால் வந்து பெரும்பாலான பிரச்சனைகள் அவங்களுக்கு வரதில்லை. இப்போ உதாரணத்துக்கு அரபு நாடுகள்லனா பார்த்திங்கன்னா பேரிச்சம்பழம்லாம் நிறையா கிடைக்கும். ரஷ்யா அந்த நாடுகளில் வந்து வேறு வேறு உணவுப் பொருட்களோட நெல்லிக்காய் இங்கேயும் இப்போ சாப்பிட்றாங்க, சரிங்களா? மற்ற எல்லா உணவுப் பொருட்களோடையும் அந்த தேனை கலந்து சாப்பிட்ற பழக்கம் உண்டு. அதனால் நிறைய உடல் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் தடுக்கும், சரிங்களா? தேனுக்கு வந்து அந்த சிறப்பம்சம் இருக்குது. தேன், இஞ்சி சாறு, சரிங்களா? அதோட விதை நீக்கிய பேரிச்சம்பழம், இது மூன்றையும் நீங்கள் வெறும் வயிற்றில் சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயம். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், சரிங்களா? ஜீரண மண்டலம் சரியாகும். ரொம்ப மிக முக்கியமானது ஜீரண மண்டலம். ஸோ நம்ம ஜீரண மண்டலம் சரியாயிடுச்சு அப்படின்னாலே, நல்லா கரெக்டாக உங்களுக்கு வேலை செய்யுது அப்படின்னாலே ஜீரண உறுப்புகள், சரிங்களா? வயிறு, இரைப்பை, சரிங்களா? பித்தப்பை, கல்லீரல் போன்ற உள்ளுறுப்புகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாதிப்புகள் அடையாமல் தேன் வந்து பாதுகாக்குது. ஸோ அதனால் தேனுக்கு இன்னொரு பேர் உண்டு, என்ன தெரியுங்களா? வயிற்றின் நண்பன் தேன். ஸோ இப்படி சொல்லியிருக்காங்க பாருங்கள், வயிற்றின் நண்பன் தேன், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த தேனை வந்து நீங்கள் சுடுநீரில், கொதிநீரில் வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்க வந்து ஒரு 100 ml, நடுத்தர இதில் ஒரு 50 ml, சிறிய பசங்க, சின்ன வயசு பசங்கன்னா ஒரு 30 ml, 20 ml, அவங்களுக்கு தேவையான அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு 1லேருந்து 2 3 தேக்கரண்டி தேன் நீங்கள் சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா இரவு காலை, சரிங்களா? சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வயிற்று சம்மந்தமான பிரச்சனைகள்னு சொன்னல, நிறைய பிரச்சனைகள் வந்து வராமல் முன்கூட்டியே உங்களை பாதுகாக்கிறதுக்கு ஒரு சிறந்த மருத்துவ பலனுள்ள இந்த விஷயம் வந்து தேன், சரிங்களா? ஸோ உடலை கூட இளைக்க செய்யும். ஏன்னா உங்களுக்கு ஜீரண மண்டலம்லாம் சரியாக உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டனாலே உங்களுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நார்மலாக உடல் கூட இளைக்கும். இது மாதிரி தேனில் வந்து நிறைய அற்புத சக்திகள்லாம் இருக்குது. ஸோ அதனால் எல்லோரும் பயன்படுத்தி சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. ஸோ இன்றைக்கி நான் உங்களுக்கு இந்த விஷயத்தை நான் பகிரல ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். Thank you everyone, thank you so much.